எங்கேப்பா போகிறோம்?
தெரியல.
ஆ, இன்னைக்கு சண்டே, ஓகேயா? கும்தாக்கா போகிறோம், ஜாலியாக சுற்ற போகிறோம். சென்னையில் நாலஞ்சு இடம் செலக்ட் பண்ணோம். அதில் வந்து டைம் ஆயிடுச்சு காலையிலேருந்து. ஸோ நேராக இப்போ புதுசாக valluvar kottam வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன இருக்குன்னு நம்ம போய் காமிக்கலாம். எங்கேப்பா valluvar kottam தானே போகிறோம்? ஆ இரு, valluvar kottam. ஓகே, நுழை வாயில் எண் மூன்று. இங்கே தான் கார் பார்க்கிங். நம்ம இங்கே வந்துட்டோம். valluvar kottam பேக் சைடு சூப்பராக இருக்குது. கார் பார்க்கிங் பக்காவாக இருக்குது. செம்மையாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்கப்பா. This is Valluvar Kottam. சென்னையில் இது ஒரு ஐகானிக் பிளேஸ். இவ்வளோ நாளாக வந்து இது பராமரிக்காமல் யாரும் ஞாபகத்துக்கு வராமல் இருந்துச்சு. நான்லாம் சின்ன பிள்ளையில வந்தது இங்கே. அதுக்கப்புறம் ஃபேமிலியோட சென்னைக்கு வந்த புதுசில் ஃபேமிலியோட ஒரு வாட்டி வந்தோம். பாருங்கள், இப்போது செம்மையாக இருக்குது. இப்போ வந்து எல்லா மக்களும் தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. சில கோடிகள் செலவு பண்ணி இதை புதுப்பிச்சிருக்கிறாங்க. வரேன் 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 வரேன். இந்தப்பா, எந்த பக்கம் போகிறதுப்பா? மேலெல்லாம் போகலாம். கார் பார்க்கிங்லேருந்து டேரெக்டாக இங்கிட்ட ஒரு வழி வச்சுருக்காங்க. வாங்க போகலாம். ஓகே, இந்த இங்கே இருக்கா என்ட்ரி. ஓகே, என்ட்ரின்னு போட்டு எங்கெங்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இது என்ன இது என்ட்ரி? இங்கே ஒருப்பா கார் பார்க்கிங் அண்டர் கிரவுண்ட்லேயும் இருக்குது. என்ட்ரி போட்டிருக்காங்க பாரு, பார்க்கிங் என்ட்ரி பாரு. என்ட்ரி வெளியில் மட்டும் இல்லை, உள்ளே இருக்குது பார்க்கிங்கு.
பார்க்கிங் இருக்கா?
ஆ, பார்க்கிங் உள்ளே இருக்குது.
பேக்கிங். ஆமாப்பா.
இது சைடு வியூ. நம்ம அங்கே போகணும். இடையே போயிடலாம். இன்னும் அந்த வீல் கடையில் தான் உட்காந்து படுத்துருப்பாங்க. யார்? எஸ்வி சேகர் ஒரு வாட்டி ப படுத்துக்கிட்டு வேலைக்கு போகிறோம் வேலைக்கு போகிறோம் இங்கே வந்து தூங்கி எழுந்துச்சி வீட்டுக்கு போவாங்க. ஞாபகம் இருக்கா ஒரு படத்தில்?
ஆ, கரெக்ட் கரெக்ட்.
அதுதான் விஜய் படமா?
விஜய் படத்துல தானே? ஆ, அது என்ன படம்? விஜய் படம் தான், பழைய படம்.
விஜய் படமா? விஜய் தான் செய்வான்ல. ஆமாம், பழைய ஞாபகம்லாம் வருது. சூப்பர். இங்கே தெரியுறதெல்லாம் பாருங்கள், எல்லாமே சாம்சங் ஏசியோட யூனிட், அவுட்டர் யூனிட்டு. உள்ளே வந்து ஆடிட்டோரியம் இருக்குது. ஃபுல் ஏசி போல இருக்குது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்லாம் இருக்குது இங்கே. அதனால் அங்கங்கே வச்சுருக்குறாங்க, நிறைய இடத்துல வச்சுருக்குறாங்க. வாங்க போகலாம்.
ஆஹா, செம்மையாக தூங்குறாருப்பா. அறம் பொருள் இன்பம், அறம் பொருள் இன்பம். அன்னம்.
அது சூப்பரா இருக்கும் ஈவினிங்ல. இது
லைட் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும்.
பார்த்துட்டு போவோம்.
ஃபவுண்டனு. ம், ஃபவுண்டன்.
ம் அது ஃப்ரீலாம் கிடையாது. அன்ன அன்ன தானம் தான் வந்து தானம் ஃப்ரீ.
அப்படியா?
அன்ன தானம் தான் வந்து தானம்.
கரெக்டு மாப்பிள்ள.
மரங்கள்லாம் நல்லா இருக்குல்லப்பா.
அது வள்ளுவர் கோட்டம்ன்றனால அவங்க அப்படியே தமிழ் பண்டைய தமிழ்.
அந்த மேலே தேர்கிட்ட வள்ளுவர் ச திருவள்ளுவர் சிலையை உள்ளே வச்சுருப்பாங்க.
valluvar kottamனால பண்டைய தமிழ்ல வச்சிருக்காங்க.
அது வந்து இது வழியாக படிக்கட்டில் ஏறி தான் போய் பார்க்கணும். போகலாம் கொஞ்சம் நேரம், அப்படியே கொஞ்சம் ஜாலியாக இங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம். இது வள்ளுவர் கோட்டத்தோட நுழைவாயில் என்ன. இங்கே வந்து பைக் பார்க்கிங்லாம் இருக்குது. பைக்கில் நிற்கிறவங்களாம் நிப்பாட்டிக்கலாம். அப்படி இல்லைனாக்க பாருங்க, இங்கே உட்காந்து டைரக்ஷன் சொல்கிறாரு. காருக்கெல்லாம் வந்து அங்கிட்டு மூணாவது கேட்டு, கேட் நம்பர் த்ரீயில் பெரிய பார்க்கிங். நம்ம அங்கே தான் போய் பார்க் பண்ணோம். இப்போது பார்க் பண்ணிவிட்டு பின்னாடி வழியாகவே வந்து இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பைக்குக்கும் அங்கே பார்க்கிங் இருக்குது. சூப்பராக இருக்குது இடம். ஒரு பெரிய ஆலமரம் என்ட்ரன்ஸ்லேயே செமையாக இருக்குது. பாருங்க, இதுதான் நுழைவாயில். இது எல்லாமே முதல்ல இருந்த இடம்தான். இப்போ வந்து நல்லா ரெனோவேட் பண்ணனால அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஈவினிங்கில் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு செம்ம இடம். பகல்லையும் வந்து இருக்கலாம். ரெண்டு சைடும் நடந்து போகலாம், நடுவுலையும் படிக்கட்டு ஏறி போகலாம். சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா இடம் செம்மையாக இருக்குல்ல. நம்ம ஆளுங்களாம் அங்கே உட்காந்துருக்காங்க. போனோம். செம்மையாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்கப்பா. ஆ பார்க்கெலாம் செம்மையாக, பூக்கள்லாம் பாரு, பச்சை கலரில், சிகப்பு கலரில், மஞ்சள் கலரில். இந்த ஃபவுண்டைன் வந்து ஈவினிங் போடுவாங்க போல இருக்குது, பார்க்கலாம். இரு இரு, சாப்பாடு எங்கே எடுத்துகிட்டு வா.
சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அதான் சாப்பாடு. வீட்லயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இப்ப வந்து சாப்பாடு.
அபிதான் சாப்பிட்டான் எல்லாத்தையும்.
இரு, நீ சாப்பிடல, சாப்பிடவே இல்லை.
அபிதான் சாப்பிட்டான் எல்லாத்தையும். நான் சாப்பிடவே இல்லை.
அவன் மோந்து மட்டும்தான் பார்த்தான். ஏண்டா
மோந்து பார்த்து சாப்பிட்றேன்.
என்னப்பா இருப்போமா போகலாமா?
ஆ. இல்ல எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, இப்படியே உட்காந்து பேசிட்டு இருந்தா ஜாலியா பேசிட்டு
இங்கேயே இருக்கலாம், எங்கே போகிறதில்ல. ஆ அதான் எங்கே வீட்டில் உட்காந்து பேசுறது, இங்கே வந்து உட்காந்து பேச போகிறோம். டீ கடையிலையா டீ இல்லையாப்பா, எதுவுமே இல்லை.
அது பாரு,
இனிமேல் தான் வருவாங்களாம்.
வெளியில கூட போய் சாப்பிடலாமே.
நான் கடையே இல்லையாப்பா.
இப்படி போனா பக்கம் வெளியில.
இல்லை இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, இனிமேல் தான் வருவாங்களாம்.
ஏதாவது குடிக்கலாம்ப்பா, வெளில வாங்க போலாம்.
வெளில போய் குடிக்கலாமா இல்லை பாயிண்ட்டை சொல்லலாமா? ஜூஸு தான்.
வெளியே போலாம், வெளியே போலாம்.
சரிங்களாடா?
அவன் ஜாலியாக நடந்து போகிறாங்க. இது என்ன பேருப்பா? இதுக்கு பேர் சொல்லுமாப்பா யாராவது?
சிங்கம்,
இல்லை, அதுக்கு பேர் என்ன சொல்லு?
யானை சிங்கம்,
இல்லை. சரி எடுத்து இதுக்கு பேர் என்னன்னு சொல்லு.
இல்ல குரங்கு.
சிங்க யானை.
இல்லை, அதுக்கு பேர் என்ன?
எல்லாரும்
இதுக்கு என்ன பேருன்னு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்கே பத்து ஸ்டெப்,
லைட்ஸ்லாம் பயங்கரமாக செட் பண்ணியிருக்காங்க. நைட்டில் பார்த்தா நல்லாயிருக்கும் போல இருக்கு. பாரு, அங்கே உட்காந்துருக்கு பாரு, அது பேர் ஜெத்து. அங்கே உட்காந்துருக்கு பாரு, இதுக்கு பேர் வந்து யாழி.
அதேதான் அது.
யாழியா
அது
அவர்கிட்ட மேல போயிட்டு வரோம் இல்ல, அவர் யோசிக்கிறார் இவனுக்கு நம்மள சொல்லிட்டு போறான்.
படுக்க இடம் இருக்கு சார்.
நீ அதுக்குள்ளாட்டி நீ வாடா போடான்ற, இவன் அவன்ற.
சாப்பாடு இங்க கொண்டு வந்து சாப்பிட்டுருக்கலாம்.
ஆமால விடுவாங்களான்னு தெரியலையே.
படுத்து தூங்குவாங்க.
இவர்பா திருவள்ளுவர் படம்.
படமா அது அது டைல்ஸ்லேயே ஒதுக்கிச்சிருப்பாங்களே, பார்க்கலாம். என்ன லைட்ஸ்லாம் பாரு, உனக்கு நைட்டில் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். வரைஞ்சிருக்காப்பா. நான் கூட டைல்ஸில் இருக்கும்னு நினச்சேன், வரைஞ்சிருக்காங்க பெயிண்டிங். அங்கே உள்ள வந்து இது இருக்கும், திருவள்ளுவர் சிலை. அது பழைய காலத்து சிலை, அப்போ அப்போலேருந்து அப்படி தான் இருக்குது, வரைஞ்சிருக்காங்க. வாங்க போகலாம். வெயில் நேரத்தில் வந்தாலும் பரவாயில்ல, அதில் நடக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் இப்போ வந்து வெயில் இல்லை, இருந்தாலும் சூடாக இருக்குது பயங்கரமாக. தேர் மீன் இல்லை, நம்மளும் வந்து பார்த்து இந்த பழைய காலத்து பற்றி பாட்டு. ஐயன் வள்ளுவர் சிலை உள்ள இருக்கு. அப்படியே ஒரே கல்லில் பளிங்கில் செஞ்சது, அந்த காலத்துலேருந்தே இருக்கு.
முன்னூத்தி முப்பது.
இல்லை இல்லை, எடுத்து போட்டுருவோம்.
சமதலியா
விட காணாச்சே.
ஆ உள்ளே போய் பார்த்துருவோம், அங்கேருந்து பார்க்கலாம். ஒரே கல்லில் செதுக்குனது பாரு.
நல்லா இருக்குல்ல?
நீங்கள் போங்க.
நான் கொடுக்க மாட்டோம்.
இந்த மீசையெல்லாம் எப்படி கரெக்டாக செதுக்கியிருக்காங்க பாரு. குதிரையோட முகம் எப்படி அழகு.
என்ன நசுங்கிட்டு இருக்கிறாரா அவரு?
இல்லைப்பா, குதிரையை ஓட்டுறாருப்பா.
ஆ ஆ
அவர் மீசையை பாரு எப்படி இருக்கு பாரு.
மூக்கு
என்னது?
மண்ணடிச்சு கொடுத்து
மூக்கு
ம், மூக்கு ஷார்ப்பாக இருக்கு. ஆமாப்பா,
ஒரு மண்ணடிச்சு கொடுத்து
கரெக்டாக. அங்கே வேறு இந்த சைடு வந்து தலை அந்த சைடு இருக்குது, அங்கிட்டு பார்த்தா தலை அங்கிட்டு இருக்கும்.
குதிரைக்கு லாடம் கட்டணும்ப்பா, தேஞ்சு போய் கிடக்கு.
எங்கே லாடமே இல்லைல்ல.
லாடமே இல்லை.
ஜெர்த்தங்க மிஸ் பண்ணிட்டீங்களா ஜெர்த்தை?
எவ்வளவு கும்பலா இருந்தாலும் தெரித்த கண்டுபிடிச்சாரு.
இங்கேருந்து பார்த்தா அந்த டி நகரில் Accord hotel, Accord Metropolitan hotel, இங்கேயும் போய் ஒரு வீடியோ போட்டிருப்போம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு.
சின்ன மாதிரி
வீடியோ லிங்க்கில் கொடுக்குறேன் பாருங்கள். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் இதுலேருந்து ஒன்றுலேருந்து ஆரம்பித்து லைனாக வச்சுருக்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து படிச்சுக்கலாம். லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. போயிட்டு அப்படியே சுற்றி அங்கிட்டு வர வரைக்கும் இருக்கும். நிறைய படங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. சூப்பராக ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். நான் எனக்கு ஒவ்வொரு குறளுக்கும் ஒவ்வொரு படம்பா, ஒவ்வொரு குறளுக்கும் ஒவ்வொரு படம், ஒவ்வொரு குறளுக்கும் ஒவ்வொரு படம் வச்சுருக்காங்க. சீக்கிரம் வாங்க, எல்லா குறளையும் படிச்சுக்கிட்டே வராதிங்க. அது ஜெர்த்து எல்லாத்தையும் சொல்லி சொல்லி கொடுத்துட்டு வந்தது போலப்பா, எல்லா குறளையும். அங்கே பாரு, எக்ஸ்பிளைன் பண்ணது பாரு ஜெர்த்து.
ஆமாடா, அது ஒவ்வொரு டாபிக் இருக்கு பாத்தியா?
ஆ
கொடுங்கோன்மை, பழமை, படை செருக்கு, கூடா நட்பு,
ஏய், இங்க வாடா, வீட்டுக்கு இந்த இந்த குரலை பாருடா, டேய், இங்க வந்து பாருடா.
முகநக நட்பது நட்பன்று நெஞ்ச தகதக நட்பது
நெஞ்சில் தகதகன்னு.
அழைச்சு கூட போறாங்க
நட்பு.
இருக்கா?
யாராச்சும்.
ஆமாம், இங்கே இருக்கு பாரு.
இன்முகம் காட்டுவது மட்டும் நட்புக்கு அடையாளம் அல்ல.
சொல்லுவாங்க.
உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களவாய் நட்பு. நான் இதெல்லாம் படிச்சிருக்கேன்.
ஆ ஆ இவன் படிச்சிருக்கான்.
கற்றபின்
இந்த குரல் பாருங்க, சாராயம் குடிக்கிறதுக்கும் விஷம் குடிக்கிறதுக்கும் ரெண்டும் சேம் தான். ரெண்டு பேரும் செத்து கிடந்தாலும் தூங்கி கிடந்தாலும் ஒன்று தான் சொல்லி போட்டிருக்கு. வேய மடம் குரல் மணி மண்டபம் சூப்பராக இருந்துச்சு, பார்த்துட்டோம். பக்கவாட்டில் இப்படி தான் இருக்கும் valluvar kottam. ம் நிறைய கொத்து வேலை பண்ணியிருக்காங்க அந்த தேரில், செம்மையாக இருந்துச்சு. மேலே காட்டினேன் தான் அந்த இடத்துல தான் அந்த குதிரையில் ஏறி ஒருத்தர் ஒருத்தர் வந்து சவாரி பண்ணுறது, கீழே ஒருத்தர் தாங்கி பிடிக்கிறது, சூப்பராக இருந்துச்சு.
பாய். அவருக்கு வெக்கம் வந்துச்சு.
தொடங்கிட்டாங்க.
இல்லை, நடுவில் இருக்கிறது தான் மெயினாக போகணும்.
இல்லை இல்லை சும்மா ஸ்டார்ட் பண்ணி விட்றாங்க, அவ்வளோதான். ஒரு செக்கிங் ஏழு மணிக்கு தான் ஷோ, அது வரைக்கும் தண்ணி வந்து இப்போ தொடங்கிட்டாங்க.
தண்ணி வந்தாலே கொஞ்சம் ஹார்ட்டை தணிக்கும்.
ஜூம் பண்ணிவிடு என்ன. ஏய் செமல, இது கொஞ்சம் மத்தியானத்தில் போட்டு விட்டா நல்லா இருக்கும்ல.
வாவ், சூப்பர்ல. ஏய், லைட்ஸ் எல்லாம் இருந்தாதான்ப்பா இன்னும் நல்லா இருக்கும்.
பக்கத்தில் போய் தான்ப்பா பார்க்கணும்.
இன்னும் கொஞ்சம் இருட்டா
ஆ, இருட்டில் தான் நல்லா இருக்கும். லைட்டெல்லாம் போட்டுட்டே வராங்க பாரு.
அப்படியே வந்துடலாம் போயிட்டு உள்ள.
வந்துடலாம் சார் உள்ள. அப்படியே உட்காரி சுத்திடுவோம்.
என்ன அழகு வருங்க, எவ்வளோ லைட்ஸ் போட்டு சூப்பராக நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா சரியாக ஏழு மணிக்கு இங்கே வந்து வாட்டர் வாட்டர் மியூசிக்கல் ஃபவுண்டைன் ஆரம்பிப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ மக்கள் இங்கே எல்லாருமே காத்துட்ருக்காங்க. எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போது கொஞ்ச நேரத்தில் லைட் போட மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து லைட் போட்டால் தெரிய மாட்டேங்குது இல்லையா ஃபவுண்டனு. அதனால் ஏகப்பட்ட ஜனம் பாருங்க. அது முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக ஏழு இருபதுக்கு லேசர் லைட்டு அந்த தேர் மேலே. ஆ இங்கே பாருங்க, லேசர் லைட் அடிச்சாங்க பாருங்க. இப்போ செம்மையாக எங்கேருந்து வச்சுன்னு தெரில, ஒரு செம்மையாக பண்ணுறாங்கப்பா. எங்கேருந்து தொடங்கிட்டாங்க சூப்பராக. மைசூர் பிருந்தாவனுக்கு இணையாக சூப்பராக இருக்குது.
இது தெரியுமாடா? ஆ, பகலில் பார்த்ததுக்கும் கொஞ்சம் ஈவினிங்கில் இப்போ லைட்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குல்ல, சூப்பராக. இப்போ வாங்க நம்ம லேசர் லைட் ஷோக்கு போவோம். இன்னொரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்களா வள்ளுவர் கோட்டத்தை நைட்டில் செம்மையாக இருக்குதா கும்பலை பார்த்தீங்களா? இங்கே இங்கே தான் இங்கேருந்து லேசர் லைட் ஷோ நடக்க போகுது. எவ்வளோ பேர் இருக்கு. தொடங்கவே இல்லை, சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக ஏழு இருபதுக்கு தான் சொன்னாங்க. கரெக்டாக மணி ஏழு பத்தொம்போது ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் ஸ்டார்டிங். ஆய் லைட்ஸ் பார்த்தியா? மேலே பாரு. அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று.
கவுண்ட் டவுன்லாம் போறாங்க.
மனிதன் நாகரீகம் எனும் குடிலில் ஏறி வசிக்கத் தொடங்கும் முன் ஒலிகள் அறைகூவல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி நம் அன்னை தமிழ் மொழி. மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு, வாழ்வியல், அறம், மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக மிளிர்ந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் தொன்மையை அதன் பண்பாடு, இலக்கியம், சிற்பக்கலை, ஓவியக்கலை, கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது.
இந்த laser show ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. அதனால் எல்லோரும் நேரில் வந்து பார்த்து ரசிச்சுக்கோங்க, அனுபவிச்சுக்கோங்க. பெரியவங்க குட்டீஸு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. அந்த வாட்டர் ஃபவுண்டைன் வந்து கரெக்டாக ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஓடுது. அதுக்கப்புறம் இங்கே பத்து நிமிஷம் கேப்பு. ஏழு இருபதுக்கு இந்த தேரில் லேசர் லைட்ஸ் ஷோ நடக்குது. ஸோ எல்லோரும் டைமிங்கை மிஸ் பண்ணிடாமல் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
வருடம் தமிழர்களின் பெருமையை பாரினில் உயர்த்தி பிடித்திருக்கும் திருக்குறள் வள்ளுவன் நம் தமிழ் அன்னைக்கு சூட்டியிருக்கும் மாட்சிக்குரிய மணிமகுடம்.
என்ன என்ஜாய் பண்ணீங்களா? சூப்பரா சூப்பரா. என்னடா மாப்பிள்ளை
என்னைய மட்டும் கேட்டுறாங்க.
Valluvar Kottam show பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்திருக்கும். ஆ, எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பாய்.